இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மொதல் நாள் செக்கப் மொதல் நாள் செக்கப் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம். தசமலைக்கு என்ன செஞ்சா செக்கப் போய் சாந்தி ஆஸ்பத்திரி தான் அங்கே போயிருந்தோம்.
ஆமாம்.
அங்கே போயிட்டு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே தலை சுத்துன்னு சொல்லி அதுக்காக ஆஸ்பத்திரி சந்தேகித்து போயிருந்தோம். மொதல் மொதல் நாள் மொதல் நாள் சந்தேகித்து போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வெளியே வாரோம். அவங்க மெடிக்கல் சீட்டில் மெடிக்கலில் மாத்திரை எழுதி தந்துருந்தாங்க. மாத்திரை வாங்கிறதுக்கு வெளியே வாரோம். கரெக்டாக நல்ல நேரம் சந்தியாவும் பைக்கில் ஏறி வாரேன். நான் பைக்கில் நடந்து வரேன், நீ நடந்து வா அப்படின்னாவா நடந்து கரெக்டாக மெடிக்கல் சீ வாரம். கரெக்டாக என்ன நாய் ஒரு நாய் வந்து ரோட்டில் அங்கேருந்து வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. என்ன சந்தியா சரட்டுன்னு வந்து சரட்டுன்னு வந்து காலை பிடிச்சிட்டு.
ஆமாம், வந்துக்கிட்டு சட்டுன்னு வந்து கடிச்சிட்டு.
ஐயோ எனக்கு நான் பயமே தாங்க முடியல. முத நாள் இத்தனைக்கும் முத நாள் ஆஸ்பத்திரி போயிருக்கிறோம், இப்படி நாய் கடிக்குது அப்படின்ட்டு மாட்டி நான் எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட இதெல்லாம் சொன்னேன். இப்போ அம்மாட்ட இவ அப்பாட்ட நீ சொன்னியா?
நான் சொன்னேன் நாய் கடிச்சிட்டுன்ட்டு.
ஐயோ இந்த எனக்கு பயம்தான் தாங்க முடியலை. அதனால தான் ஐயோ தனித்திரியமா அப்படின்னு நினச்சி பிடிச்சி என்ன இதாக இருந்து அதுக்கு பிறகு அம்மாட்ட போய் சொல்லியிருக்கா, அது கிரவம் தான் அப்படி போகுது க அது அதோட க போட்டு அப்படின்ட்டுன்னு என்ன சொன்னா,
ம் ம் அது கரகம் தான் கடிச்சா கடிச்சிட்டு போகுது, அது ஒன்றும் செய்யாது, ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டால் ஒன்றும் பா செய்யாது, பாதிக்காது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து எத்தனை நாள் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டிருந்து?
ரெண்டே தடவை தான், நாலு தடவை ஊசி போட்டுருக்காங்க. அது ஒரு சொறி சரியான வங்கு நாய்.
வாங்கினாய்.
ஐயோ அங்க நானும் அது அந்த நேரம் தான் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு அவன் பாட்டு இப்படி போனாங்களா, அங்கேருந்து ஓடி வந்து சறுக்குன்னு காலை கடிச்சுக்கிட்டு மாட்டி வந்தாலும் மாட்டி எங்கள் அம்மா சொன்னான், ஐயா அது அது நல்லதுக்கு தான் கடிச்சிருக்கு, அது நல்லதுக்குன்னா உன் கரவம் அதோட க கழிஞ்சு போட்டு அதனால தான் வந்து கடிச்சிருக்கு அந்த மாதிரி எங்கள் அம்மா சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருந்துச்சு. இதுக்கு இதுவரை நாய் எனக்கு கடிச்சதே கிடையாது.
என்னைய கடிச்சிருக்கேனப்பா எல்லாம்.
ஆமாம், அதான் ரொம்ப அதான் அவ்வளோ கடிக்காம அதான் பைக்கில் போய் ஏறி வந்துருந்தான்னு வைங்களேன், இவ்வளோ தான் கொண்டு தான் கடிச்சிருக்கோம்.
ம்
நல்ல நேரம் தான் நடந்து வர சொல்லியிருக்கிறேன்.
நடந்து வந்தேன். அவன் பைக்கில் வந்து அதில் நிற்கிறதுக்குள்ள அந்த நாய் சட்டுன்னு வந்து கடிச்சிட்டு போயிட்டு.
ம் சர்ட்டுன்னு வந்து காலை கடிச்சிட்டு. சரி இருந்தாலும் கொஞ்சம் சங்கடமாகவே இருந்துச்சு ரொம்ப. இருந்தாலும் எங்கள் அம்மா மாட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறு ஆதரவு சொன்னான், அதெல்லாம் எதுவும் நினைக்காதயா, அது நம்ம தனித்தனி அது நம்மளும் அதோட கழிஞ்சு போயிட்டு அது அதனால தான் அது கடிச்சிருக்குது அந்த மாதிரி எங்கள் அம்மா சொன்னேன். அதனால தான் சரி நானும் அதை ரொம்ப பெருசுப்படுத்தலை. இருந்தாலும் அங்கேருந்து வரும்போது ரொம்ப மனசு சங்கடமாகவே வந்தேன். ஆக நம்ம பிள்ளைக்கு முத நாள் முத நாள் ஆஸ்பத்திரி வந்திருக்குமே, இப்படி வந்து நாய் கடிச்சு விட்டு. ஏன்னா இதை விட இருபத்தி மூணு வருஷம் ஆகுது, இருபத்தி மூணு வருஷத்துல அன்னைக்கு தான் நாயை கடிச்சிருக்கு எனக்கு. இதுவரை நாய் கடிச்சதே கிடையாது. தேவை தான் வாட்டி யாத்துனேன் ஒன்று ஆஸ்பத்திரி முதலாக கூட்டு வந்து.
நான் என்ன பண்ணேன், அது நான் சரி நான் பைக்கில் இருந்தேன் என்னையே கடிச்சிருக்கேன் யாராதான் சொல்லிட்டியே, அது உங்களை வந்து கடிச்சிட்டு.
ஆ ம் சரி ஒன்றை கடிச்சிருந்தா ரொம்ப ஒரு ஊசி வர அந்த டைம்ல போடக்கூடாதுல்ல, அது அதனால தான் என்ன கடிச்சிருக்குது. ஆ இவ்வளோ கடிக்கிற இவ்வளோ கடிக்கிற வர நாய் தான் என்ன வந்து கடிச்சிருக்குது.
ஆண்டவன் ஆண்டவனா பார்த்து கடிக்க வச்சிருக்கு.
ஆ.
ஆண்டவனா பார்த்து கடிக்க வச்சிருக்கு.